நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, TNPSC group 2A counselling வந்து பார்த்திங்கன்னா கடந்த 5ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. எல்லோரும் கவுன்சிலிங் போயிருப்பாங்க. சிலருக்கு அந்த ஜாப் வந்து உறுதியாக இருக்கும், சிலருக்கு வந்து வருத்தத்தோடு திரும்பியிருப்பீங்க. இன்று வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக, அதாவது 25/5/2024 நிலவரப்படி பிசி, ஜென்ரல், எம்பிசி, உமன் இவங்களுடைய நிலைமை என்ன தற்போது, இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நண்பர்களே, ஜென்ரலில் எல்லா வேக்கன்சிஸ் ஃபில் ஆகிடுச்சு. இதில் இருக்கிறது வந்து தமிழ் மீடியம் மட்டும்தான் இருக்குது, அதாவது பிஎஸ்டிஎம்னு சொல்லுவாங்க. அடுத்து பிசியில் ஜென்ரலில் எல்லாம் ஃபில் ஆகிடுச்சு. அதேமாரி எம்பிசியில் எல்லாம் ஃபில் ஆகிடுச்சு. இந்த பிசி உமனும் அதுவும் ஃபில் ஆகிடுச்சு, எம்பிசியில் உமன் ஃபில் ஆகிடுச்சு. ஸோ இந்த மூணு கேட்டகரியிலுமே வந்து பார்த்திங்கன்னா தற்போதைக்கு என்ன நிலைமை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிஎஸ்டி மட்டுமே இருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.